இந்த உலகத்துல 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குதுங்க. இந்த நாடுகள்ல பல கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சொல் என்னன்னு தெரியுமா? அது அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை தாங்க. அல்லேலூயா அப்படிங்கிறது ஒரு எபிரேய பதம். இது இரண்டு எபிரேய வார்த்தைகளை உள்ளடக்கியது. இந்த இரண்டு வார்த்தைகள் என்னன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல் வார்த்தை அல்லேலு, இரண்டாம் வார்த்தை யா என்பதாகும். ஹல்லேலு அப்படிங்கிற வார்த்தை எபிரேய மூலச்சொல்லாகிய ஹலால் என்பதிலிருந்து வந்தது. இந்த ஹலால் என்கிற வார்த்தைக்கு உற்சாகமாக கொண்டாடுதல், உற்சாகமாக துதித்தல், தேவனை மகிமைப்படுத்துதல் போன்ற அர்த்தங்கள் உண்டு. அடுத்ததாக நாம பார்க்கக்கூடிய வார்த்தை யா என்பதாகும். இந்த யா அப்படிங்கிறது யாவே என்பதினுடைய சுருக்கமாகும். இந்த யாவே கடவுள்தான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்தது. இஸ்ரவேலர்களை செங்கடலை கடக்கச் செய்ததும் இந்த யாவே கடவுள்தான். 40 வருடங்களாக இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே பல அற்புதங்களின் மூலமாகவும் அடையாளங்களின் மூலமாகவும் அதிசயமாக வழி நடத்தி கானான் தேசத்தை சுதந்திரிக்க செய்த தேவனும் இந்த யாவே கடவுள்தான். யூதர்கள் பொதுவாக இந்த யாவே அப்படிங்கிற சொல்லை உச்சரிக்கும் போது மிகவும் பயபக்தியுடனும் மரியாதையுடனும் காணப்படுவார்கள். தங்களை அதிசயமாய் வழிநடத்தி வந்த யாவே கடவுளுக்கு மரியாதையை கொடுக்கும் வகையிலும் அவருக்கு தங்களுடைய பயபக்தியை காண்பிக்கும் வகையிலும் இந்த யாவே என்கிற சொல்லை யூதர்கள் முழுமையாக உச்சரிக்க மாட்டார்கள். அதனால்தான் சுருக்கமாக யா என்கிற வார்த்தை இந்த அல்லேலூயா என்கிற சொல்லில் இடம்பெற்றுள்ளது. இந்த அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம இங்கிலீஷ்ல பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொல்றோம். இதனை தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா ஆண்டவரை போற்றுங்கள் அல்லது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அல்லது கர்த்தரை துதியுங்கள் என்கிற அர்த்தங்களோடு நம்ம சொல்லலாம். இந்த ஹல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை நம்முடைய தமிழ் வேதாகமத்தினுடைய பழைய மொழிபெயர்ப்புல 22 முறைகள் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டுல 4 முறைகளும் ஆக மொத்தமாக 26 முறைகள் வருகின்றது. பழைய ஏற்பாட்டு பகுதிகளில் சங்கீத புத்தகத்துல மட்டுமே இந்த அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை இடம்பெற்றுள்ளது. அதுவும் சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்துல தான் இந்த அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தை முதன் முறையாக வேதாகமத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சங்கீத புத்தகத்திலே 146ஆம் அதிகாரம் முதல் 150ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதிகள் அல்லேலூயா சங்கீதங்கள் என்ற பெயரால் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட சங்கீதங்கள்ல ஆரம்பத்திலும் முடிவிலும் அல்லேலூயா என்கிற வார்த்தை இடம்பெற்றுள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. நம்முடைய தமிழ் வேதாகமங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அல்லேலூயா என்கிற வார்த்தை கர்த்தரை துதியுங்கள் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்கள்ல அல்லேலூயா என்கிற வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்துல இடம்பெறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரத்துல அல்லேலூயா என்கிற வார்த்தையை திரளான ஜனங்களும் 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பூமியில் மட்டுமல்ல, பரலோகத்திலும் அல்லேலூயா என்கிற கோஷம் கேட்கப்படுவதை இந்த அதிகாரத்தின் மூலம் நாம் உறுதி செய்கின்றோம். இந்த அல்லேலூயா அப்படிங்கிற வார்த்தையை பற்றிய பல சுவாரஸ்யமான காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். பண்டைய யூத பாரம்பரியத்தின்படி குழு பாடகர்கள் சேர்ந்து இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தையை சொல்லுவார்கள். மற்றவர்கள் ஆண்டவரின் செயல்களை பற்றியும் அவருடைய குணாதிசயங்களை பற்றியும் பாடல்களை பாடுவார்கள். இப்படியாக ஒருவருக்கொருவர் எதிரொலிக்கும் முறையில் பாடி தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை பல நூறு ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை கும்ரான் குகைகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட பழமையான வேதத்தினுடைய சுருள்களிலும் இருந்தது என்பது ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயமாக காணப்படுகிறது. இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ள ஒவ்வொரு இடத்திலும் துதிப்பதற்கான அவசியம் பற்றியும் நோக்கம் பற்றியும் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக சங்கீத புத்தகம் 146ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் தேவன் உண்மை உள்ளவர் என்பதால் அல்லேலூயா என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. சங்கீதம் 149ஆம் அதிகாரம் 8 முதல் 9 வசனங்களில் தேவனுடைய நியாய தீர்ப்பு பற்றி சொல்லப்பட்டு அங்கும் அல்லேலூயா என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை நியாய தீர்ப்போடு நெருங்கிய தொடர்புடையதாக காணப்படுகிறது. எபிரேய இலக்கியங்களில் கர்த்தர் துன்மார்க்கரை அழிக்கும் போது ஜனங்கள் அல்லேலூயா என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவார்கள். புதிய ஏற்பாட்டிலும் கூட வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தில் மகாவேசியான பாபிலோனின் மேல் தேவன் நியாய தீர்ப்பை செலுத்தினதின் காரணமாக பரலோகத்திலே அல்லேலூயா என்கிற தொனி கேட்கப்படுவதை பார்க்க முடிகிறது. யூதர்கள் சில குறிப்பிட்ட சங்கீதங்களை பஸ்கா பண்டிகையின் போதோ அல்லது பெந்தெகோஸ்தே நாளின் போதோ அல்லது கூடார பண்டிகையின் போதோ பயன்படுத்துவார்கள். உதாரணமாக சங்கீதம் 113 மற்றும் 114 பஸ்கா பண்டிகையின் முன்பாக பாடுவார்கள். 115 முதல் 118 வரை உள்ள சங்கீதங்களை பஸ்கா பண்டிகை ஆசரித்ததற்கு பின்பாக பாடுவார்கள். இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை விசுவாசிகளை தேவனை ஆராதிப்பதற்கு நேராக ஒருங்கிணைக்கிறது. இனம், மொழி, கலாச்சாரம் என பல வேறுபாடுகள் இருந்தாலும் அல்லேலூயா என்கிற வார்த்தை எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறது. வெவ்வேறு மொழிகளில் இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை ஒரு சில மாற்றங்களோடு உச்சரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தையை நாம் சொல்லும் போதெல்லாம் பரலோகத்தில் ஆராதனை எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். தேவனை துதிப்பது தேவனுடைய ஜனமாகிய நம்முடைய கடமை. எனவேதான் இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தை பல பாடல்களில் பயன்படுத்தப்பட்டு இன்று நம்முடைய ஞாயிறு ஆராதனைகளிலும் விசேஷ கூட்டங்களிலும் வீட்டு கூடுகைகளிலும் பாடப்பட்டு வருகிறது. சரி, இந்த அல்லேலூயா என்கிற வார்த்தையை பயன்படுத்தி தேவனை எப்படி மகிமைப்படுத்துவது, எதற்காக மகிமைப்படுத்துவது என்பதை பார்க்கலாம். முதலாவதாக தேவன் யார் என்பதற்காக அவரை மகிமைப்படுத்தலாம். தேவனுடைய மகிமை, மகத்துவம், மாட்சிமை, ஆளுகை, பரிசுத்தம் ஆகியவைகளுக்காக அவரை கண்டிப்பாக மகிமைப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக தேவன் நமக்கு செய்தவைகளுக்காக அவரை மகிமைப்படுத்த வேண்டும். தேவன் தந்த இரட்சிப்பு, அவருடைய இரக்கம், அளவற்ற அன்பு, ஆரோக்கியம், அவர் தருகின்ற பாதுகாப்பு, அவர் நம்முடைய ஜெபத்தை ஏற்றுக்கொள்வதற்காக, அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்ததற்காக, நமக்கு பூரண சுகத்தை தருவதற்காக, வேதத்தை புரிந்து கொள்ள ஞானத்தை தருவதற்காக, தேவன் தம்முடைய வல்லமையால் நம்மை அபிஷேகம் பண்ணினதற்காக என பல காரியங்களுக்காக நாம் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அதற்காக அல்லேலூயா என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம். மற்றவர்களையும் கர்த்தரை நோக்கி கர்த்தரை மகிமைப்படுத்த திருப்புவோம். திரும்பவுமாக சொல்கிறேன், கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக அவருக்கு அல்லேலூயா என்று சொல்லுவோம். அவர் செய்கின்ற நன்மைகளுக்காக அவருக்கு அல்லேலூயா என்று சொல்லுவோம். அவர் செய்ய போகிற நன்மைகளுக்காக அவரை அல்லேலூயா என்று சொல்லி மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.